அடுத்து Jamalan அவர்கள். ஜாக்கிர் ஹுசேன் என்ற இயற்பெயர் கொண்ட Jamalan அவர்கள் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகில் உள்ள திருநாகேஸ்வரத்தைச் சேர்ந்தவர். இயற்பியலில் முது அறிவியல் பட்டம் பெற்றுள்ளவர். 25 ஆண்டுகளாக சவுதி அரேபியாவில் தகவல் தொழில்நுட்ப மேலாளராக பணியாற்றியுள்ளவர். ஆய்வுகள் மற்றும் எழுத்தின் மீதான ஈர்ப்பால் சுய ஓய்வு பெற்று கடந்த 9 ஆண்டுகளாக முழு நேர இலக்கிய பணிகள், ஆய்வுகள் செய்து வருகிறார். தீவிரமான கோட்பாட்டு வாசிப்பால் பெண்ணியம், மார்க்சியம், அமைப்பியம், பின் அமைப்பியம், பின் நவீனத்துவம், பின் காலனியம் போன்ற கோட்பாடுகளை கற்று இலக்கிய திறனாய்வு என்ற புலத்தில் இயங்கி வரும் Jamalan அவர்களை தமிழவன் அவர்களின் இலக்கிய பங்களிப்பு குறித்து பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் முதலில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு சிறப்பான கூட்டத்திற்கு என்னை அழைத்த அமைப்பாளர்களுக்கும் தமிழவன் அவர்களுக்கு மற்றும் ஓவியர் சந்துரு, புனைவு எழுத்தாளர் கோபாலகிருஷ்ணன் போன்றவர்களுக்கு விருது வழங்கி அவர்களை ஒரு பரவலான வாசகர் மத்தியில் அடையாளப்படுத்த முயற்சித்த விளக்கு குழுவினருக்கும் எனது நன்றியையும் கூறிக்கொண்டு, ஏன்னா நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால நான் நிறைய பேசலை. ஏன்னா நானும் சண்முகம் மாதிரி அந்த அனுபவ விஷயங்களை சொல்லலான்னு பார்த்தேன். ஏன்னா எனக்கு தமிழவன் வந்து நேரடி பரிச்சயங்கிறது ரொம்ப ஒரு மொத்தமாகவே ஒரு 6-7 தடவை தான் நான் பார்த்துருப்பேன். ஆனால் நான் கல்லூரி இது 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு படிக்கிற காலத்திலிருந்தே அவருடைய எழுத்துக்களோடு எனக்கு பரிச்சயம் உண்டு. அதை ஏன் நான் இங்கே குறிப்பாக சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு சாதாரணமாக குமுதம், ஆனந்த விகடன் இந்த மாதிரியான ஒரு பாப்புலர் ரைட்டிங்கை படிக்கிற ஒரு ஆள். நிறைய நாவல்கள், லட்சுமி, இந்துமதி, வாசந்தி இப்படி நிறைய நாவல்கள் படிப்பேன். அதோடு இது மதம் சம்பந்தப்பட்ட நூல்களை வாசிப்பது, சைவம் இந்த மாதிரி அதில் ஆர்வம் உள்ள ஆள். எனக்கு இது மாதிரி ஒரு இலக்கிய உலகம் இருக்குங்கிறதே எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக அது மாதிரி ஒரு சீரியஸான உலகம்னு எனக்கு தெரியாது. தமிழவனோட புத்தகம் எதேச்சியாக நான் ஒரு கவிஞராக தான் எல்லோரும் மாதிரி ஆரம்பித்தேன். கவிதை எழுதிட்டு இருக்கும்போது அவரோட அந்த புது கவிதை 4 கட்டுரைகள்னு ஒரு சின்ன தொகுப்பு, அதில் ஒரு 4 கட்டுரைகள் போட்டு ஒரு கருப்பு அட்டையில் அந்த புக்கை படிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. இவர் தமிழவனாவது சொல்லி அவர் கவிதை எழுதுறதை நிறுத்தினார். அந்த புக்கை படிச்சுட்டே நான் கவிதை எழுதுறதை நிறுத்திட்டேன். ஏன்னா அது அப்படி கவிதைகளை வந்து எப்படி வாசிப்பது அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப கோட்பாட்டு ரீதியாக பேச ஆரம்பித்த ஒரு முக்கியமான ஒரு தொகுப்பு அது. அது கிட்டத்தட்ட ஒரு நம்மளோட அந்த அறிதலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு தொகுப்பு. அதன் பிறகு நான் சீரியஸ் literature பக்கம் வந்துட்டேன். முழுக்க தீவிர இலக்கியங்களை வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். பொதுவாக தமிழ் இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைமறைவு குழுன்னு சொன்னால் அது நாங்கள் தான். நாங்கள் ஒரு தலைமறைவு குழுவாக இயங்கிட்டு இருக்க பிரபலமான ஆட்கள் கிடையாது, பரவாயில்ல யாருக்கும் தெரியாது. நாங்கள் எங்களுக்குள்ளேயே எழுதிக்கிட்டு அது ஒரு பெரிய ரகசிய கூட்டம் மாதிரி இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆட்கள். அதுலேயும் குறிப்பாக நான் ரொம்ப நாள் வெளிநாடுகளில் இருந்ததுனால தமிழில் எனக்கு யாரையுமே தெரியாது. தமிழ் இலக்கியத்துக்குன்னு எனக்கு ஒரு ஜன்னல் இருக்குன்னா அது சண்முகம் தான். டெய்லி ஒரு 1.5 மணி நேரம் அவரோட ஃபோனில் பேசுவோம். அப்போ தான் எனக்கு தமிழ் இலக்கியத்தில் என்ன நடக்குது, அரசியல் இந்த விஷயங்களை திடமும் பேசுவோம் நாங்கள். அதுக்கப்புறம் இந்த அமைப்பியல் நூல் படிக்கிறப்ப நான் வந்து பிஎஸ்சி முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன். எப்போ 85 நினைக்கிறேன், 85 86 படிக்கிறதுக்காக சென்னை வந்திருக்கேன். ஏஎம் ஜெயின் காலேஜில் கம்ப்யூட்டர் படிக்க போகிறேன். போகிற வழியில் நந்தனத்தில் வந்து காரல் மார்க்ஸ் லைப்ரரின்னு ஒன்று இருக்கும். அப்போ அமைப்பியல்ங்கிற நூல் வெளி வந்திருக்கு. ஏன்னா நான் தமிழவனை வந்து தீவிரமாக வாசிக்கிறது இங்கே இப்போ அங்கே இருக்கிற புதியவர்பன், மார்க்ஸ், ரவிக்குமார் போன்ற எங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும். நாங்கள்லாம் ஒரே அமைப்பில் ஒரு இயக்கத்தில் இருந்தால். ஏன்னா என்னோடய டொமைன் வேறு, நீங்கள் வந்து literature டொமைன் கிடையாது. நான் வந்து ஒரு லிட்ரேச்சர்லேருந்து பாலிட்டிக்ஸ்க்கு போய் பாலிட்டிக்ஸ்லேருந்து லிட்ரேச்சருக்கு வந்த ஆள் நான். அப்போ அந்த பொலிட்டிக்கல் குரூப்ஸ்லாம் வந்து தமிழவன் மேலே ஒரு ஒவ்வாமை எங்களை எல்லாருக்கும் இருந்தது. அப்போ என்ன ஒவ்வாமைனா, நியோ மார்க்சிசம் பேசுகிறாரு, அது மார்க்சிய கட்சிகளுக்கு எதிரானது, புரட்சியை தடுத்து நிறுத்துகிறார். தமிழ்நாட்டில் வந்து புரட்சிகர இயக்கங்கள் பூரா தான் சொல்லுவாங்க, பெரியார் தடுத்து நிறுத்திட்டார், அம்பேத்கர் தடுத்து நிறுத்திட்டார், இப்படி ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது மாதிரி அந்த அமைப்பியல் புத்தகத்தின் மீது ஒரு பெரிய ஒவ்வாமை இருந்தது. ஆனால் நான் தொடர்ந்து அந்த அமைப்பியல் புத்தகத்தை தேடிக்கிட்டே இருக்கேன், எனக்கு கிடைக்கல. அப்போ நான் அந்த ஜெயின் காலேஜில் படிக்கும் பொழுது காலேஜுக்கே போகிறதில்ல. ஏற்கனவே நான் பிஎஸ்சி டிஸ்கண்டினியூ, சரி டிஸ்கண்டினியூ பண்ணிட்டோமே இதையாவது படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு படித்தா அங்கே போய் டெய்லி உட்காந்து தமிழவனோட அமைப்பியல் அங்கே தான் நான் முழுக்க படித்தேன். அதன் பிறகு அவரோட ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள் நாவல் வருது. அந்த நாவல் வந்தப்போ புதியவர்ப்பனுக்கு தீபம் நான் பார்த்த சாரதி அனுப்புகிறார், ரிவ்யூ எழுதி அனுப்புங்கன்னு. புதியவர்ப்பன் உடனே என்ன சொல்லிட்டாரு, யோ நீ தான் தமிழவன் சிஷ்யன், நீயே எழுதியா அப்படின்ட்டு கொடுத்துட்டாரு. அந்த நாவல் வந்து ரொம்ப தமிழில் வந்து ஒரு புதுமையான ஒரு நாவல், புதிய எழுத்து வகை உட்பட்ட நாவல். நான் அதுக்கு ஒரு ரிவ்யூவும் எழுதி அனுப்பினேன். அது வெளிவந்ததா வரலையா என்பதை பற்றி எனக்கு இது வரைக்கும் ஐடியா இல்லை, தெரியல. ஸோ இதுதான் நமக்கு தமிழவனுக்கு எனக்கும் உள்ள ஒரு பரிச்சயம். அதன் பிறகு ஒரு முறை தமிழவன் தஞ்சாவூர் வந்தப்போ நான் கூட்டத்தில் போய் சந்திக்கும் பொழுது ரவிக்குமாரும் மார்க்ஸும் என்னை தமிழவனுக்கு எப்படி அறிமுகப்படுத்துகிறாங்கன்னா, எங்கள் குரூப்பில் உங்களை படிச்சுட்டு இருக்கிற ஒரே ஆள் இவர் தான் அமைப்பியல் அப்படின்னு சொல்லி எனக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. இதை நான் இங்கே ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, இந்த அமைப்பியல் போன்ற நூல்கள் படித்ததுனாலேயே இயக்கம் என் மேலே சார்ஜ் வச்சது. அதுக்கப்புறம் இயக்கத்தோட்டு நான் வெளியில் வந்தது. அப்படி ஒரு பெரிய கதை இருக்குன்னு வச்சுங்க. ஏன்னா இதெல்லாம் நான் இருந்தது ஒரு எம்எல் மூமெண்ட். எம்எல் மூமெண்ட்னா மூன்றாவது அணின்னு சொல்லுவாங்க. ஒரு மார்க்சிய லெனின் இயக்கத்தில் இருந்தேன். பிஎஸ்சியை டிஸ்கன்டினியூ பண்ணதே அதுக்காக தான். முழு வேலை முழு நேர ஊழியராக பணியாற்றுவோம்னு சொல்லிட்டு அதை டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு வந்துட்டேன் நான். அதன் பிறகு இந்த சார்ஜெல்லாம் வந்ததுக்கப்புறம் தமிழோட அமைப்பில் தான் வேறு மாதிரி நான் காப்பாற்றிச்சுன்னு வச்சுங்க. அதெல்லாம் படித்ததுக்கு பிறகு ப்ராப்ளம் வந்து இயக்கத்தை விட்டு வெளியே போய் இயக்க பின்புலமும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் திரும்ப போய் நான் விட்ட எக்ஸாமை மறுபடியும் எழுதி அதன் பிறகு எம்எஸ்சி ஜாயின் பண்ணி படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமும் போலீஸ் தொல்லைகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தது. அது சிறைக்கு போகிறது வர்றது அப்படியே இருந்துகிட்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் இங்கே இருக்க முடியாதுங்கிற நிலை வந்ததுக்கப்புறம் நான் சவுதி கிளம்பி போயிட்டேன். அதுதான் நம்மளோட சுருக்க வரலாறு. அந்த வகையில் சவுதியில் போய் நீங்கள் ஓரளவு சொபஸ்டிகேட்டடாக நான் இருக்கிறேன்னா அதுக்கு அமைப்பில் ஏதோ ஒரு வகையில் உதவி செஞ்சுருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தது வந்து இப்போ தமிழவனோட இலக்கிய பங்களிப்புகள் படைப்புகள் பற்றி நான் 2 கட்டுரைகள், விரிவான கட்டுரைகள் எழுதியிருக்கேன். ஒன்று வந்து JNU பல்கலைக்கழகத்தில் ஒரு செஷனில் பேசின கட்டுரை. இன்னொன்று வந்து கிறிஸ்டியன் காலேஜில் திறனாய்வாளர்கள் குறித்து ஒரு 3 நாள் கருத்தரங்கு, தேப்போமி தொடங்கி பஞ்சாங்கம் வரை, அதில் தமிழவன் குறித்து ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருக்கிறேன். அதில் அவரோட இலக்கியம், ஏன்னா தமிழவனுக்கு பல்வேறு முகங்கள் இருக்குது. அவர் வந்து ஒரு திறனாய்வாளர், ஒரு சிறந்த படைப்பாளி. சிறந்த படைப்பாளி நான் ஏன் சொல்கிறேன்னா, தமிழ்நாடு வந்து படைப்பாளியாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு இப்போ ஒரு கூட்டம் இங்கே இருக்குது. அடுத்தது வந்து அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு அரசியல் கோட்பாட்டாளர். ஏன்னா அவரோட அவர் எல்லாமே கோட்பாட்டு அடிப்படையில் தான். அவர் இப்போ சொன்னார்ல, அவரோட படைப்புகளிலும் கோட்பாட்டு பார்வை உண்டு, திறனாய்விலும் கோட்பாட்டு பார்வை உண்டு, அவரோட அரசியலிலும் கோட்பாட்டு பார்வை உண்டு. இப்போ அவரோட அரசியல் கோட்பாடுகளை வந்து இங்கே யாருமே கவனப்படுத்துறது இல்லைங்கிறதுனால அதை மட்டும் நான் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இங்கே பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன் இப்போ தமிழவன் ரொம்ப ரெலவெண்ட்டான பாலிடிக்ஸில் இருக்கார், அது ஏன் இப்போ ரெலவெண்ட்டான பாலிடிக்ஸில் இருக்காருன்னு சொல்கிறேன்னா, அவர் சொன்னார்ல ரசிகர் அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம சண்முகம் சொன்னார் இல்லைங்களா? ரசிகர்களை வாசகர்களாக மாற்றுவது தான் தமிழவன் எழுத்தினுடைய ஒரு முக்கியமான அடிப்படை. அது என்ன ரசிகர்களை வாசகர்களாக மாற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரசிகர்கள் என்பவர்கள் உங்களுக்கு தெரியும், ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அதுக்கு சமீபத்தில் நிறைய உதாரணங்கள் இருக்குது. மரத்து மேலே ஏறி தொங்குறது அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் அவங்க தான் ரசிகர்கள், ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருப்பாங்க. வாசகர்கள் என்பவர்கள் அறிவினால் இயக்கப்படுபவர்கள், அறிவார்ந்து சிந்திக்கக்கூடியவர்கள். தொடர்ந்து ஒரு தமிழ் சார்ந்த வாசகர்கள் நீ சிந்தனை தளத்தில் இயங்குவது, அதற்கான கோட்பாடுகளை வடிவமைப்பது, அது குறித்து பேசுவதுங்கிறது தான் தமிழனோட ஒரு முக்கியமான பங்களிப்பு. ஸோ இன்றைய காலகட்டத்தில் இப்போ பாருங்கள், நம்ம இங்கே அரசியல் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ஜனநாயகனா பராசக்தியா, இது ஒரு பெரிய ஒரு அரசியல் டிபேட்டாக இன்றைக்கி மாறி இருக்குது. இது எவ்வளோ ஒரு மிக மிக மோசமான ஒரு பண்பாட்டின் சீரழிவினுடைய எல்லையில் வந்து நம்மளை இன்றைக்கி நிறுத்தியிருக்கு தமிழ் சமூகம். இந்த சீரழிவின் எல்லையை 25 ஆண்டுகளாக தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறவர் தமிழவன். அதுதான் தமிழவனோட ஒரு முக்கியத்துவம் நான் நினைக்கிறேன். இந்த சீரழிவு எங்கிருந்து துவங்குகிறது? சினிமா. சினிமா என்பது என்னவாக இங்கே மாறுகிறது, எப்படி தமிழ் அறிதலில் அது ஒரு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கியிருக்குங்கிறத பற்றி தொடர்ந்து அவருடைய கட்டுரைகளை படிச்சிங்கன்னா தெரியும். அவரோட 4 முக்கியமான நூல்கள் இருக்குது இந்த மாதிரி விஷயங்களை பற்றி பேசக்கூடியது. ஏன்னா ஆரம்ப காலத்தில் தமிழவனுடைய ஆரம்ப கால எழுத்துக்களில் வந்து ஒரு விதமான, நானே கூட அதை பற்றி அவரோட அந்த ஏற்கனவே இந்த ரெண்டாவது நாவல் சரித்திரத்தில் படிந்த நிழல்கள் நாவல் அப்போ எனக்கு அவருக்குமே ஒரு கான்ட்ரவர்சி வந்தது. நான் அது ஒரு வகையான வலதுசாரி, ஏன்னா அது வந்து டிஎம்கேக்கு எதிரான ஒரு நாவல்ங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அது அதில் வந்து இந்த சினிமாங்கிறது, அதாவது அந்த நாவலில் முக்கியமான ஒரு கேரக்டர் யாருன்னா பார்பர். ஒரு பார்பர் வந்து மொத்த தமிழ் சமூகத்தினுடைய அரசியலை மாற்றி அமைக்கிறான் அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு புரிஞ்சிருக்கும் எந்த பார்பர் எப்படி மாற்றி அமைச்சிருப்பான்னு இப்போ தெரியும். ஏன்னா ஒரு தலைவர் இறந்தாலும் மேக்கப் போட்டுட்டு தான் மற்றவங்களே பார்க்கக்கூடிய ஒரு நிலை வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. இறந்த தலைவரை கூட அவரோட ஒரிஜினல் முகத்தில் காட்டாத அளவுக்கு. அப்போ முகங்களை ஒரு பார்பர் எப்படியெல்லாம் மாற்றுவதின் மூலமாக அந்த முகங்கள் தமிழ் சமூகத்தில் என்ன பதிவுகளை உருவாக்கும், அது என்ன அரசியலில் ஏற்படுத்துங்கிறது தான் அந்த நாவலில் ஒரு முக்கியமான விஷயம். அது முழுக்க வந்து திராவிட இயக்கம், குறிப்பாக வந்து அது கிட்டத்தட்ட ஒரு திராவிட ஹிஸ்டரியை அழித்து எழுதப்பட்ட ஒரு நாவல் அது. அந்த நாவல் அப்போ எனக்கு ஒரு பொதுவான ஒரு கருத்து உண்டு. ஏன்னா திராவிட இயக்கத்தின் மீது நமக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் எப்போதுமே உண்டு. ஏன்னா அவங்க வந்து இடதுசாரிகளுக்கு அடுத்து கண்டிப்பாக ஒரு பாசிச எதிர்ப்பு சக்தியாக இருக்கக்கூடியவங்க அவங்கள தான் இருப்பாங்கங்கிற ஒரு எண்ணம். இந்த நாவலை படித்தாங்கன்னா திராவிடத்துக்கு எதிர்ப்பான கருத்து உருவாகிடுமே என்ற பயத்தில் நான் அவருக்கு அந்த நாவல் பற்றி விமர்சனத்தில் இது ஒரு வலதுசாரி பார்வையில் படிமப்படுத்தும் போக்கு இதில் நிலவுகிறதுன்னு சொல்லி நான் எழுதியிருந்தேன். அப்புறம் ஒரு கடிதம் எழுதியிருந்தார், நான் எப்படி வந்து ஆரம்ப காலத்திலிருந்து இடதுசாரியாக இருக்கிறேன், நீங்கள் எப்படி இப்படி இந்த மாதிரி ஒரு வரி எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் கூட என்கிட்ட சொன்னார். நம்ம அப்போ இருந்த ஒரு வேகம், அது நான் சொல்கிறது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ உள்ள கதை. ஏன்னா அதனால் தமிழவனோட எல்லா நாவல்கள் பற்றியும் நான் வந்து கட்டுரைகள் எழுதியிருக்கிறேன். அதில் குறிப்பாக இந்த தமிழவனோட தற்கால தன்மை அரசியல் இருக்கு பாருங்கள். இப்போ வந்து அவருடைய இந்த குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா அண்ணாவை மறுவாசிப்பு செய்திருக்கிறார். தமிழில் யாருமே பண்ணாத ஒரு முக்கியமான பணி அது. அண்ணா யார், நமக்கு ஏன் வந்து திமுக, அண்ணா போன்றவர்கள் வந்து ஏன் அங்கே பற்றி படுற, இப்போ 65 மொழிப்போர் பற்றி நம்ம இப்போ திரும்ப ஒரு ரிவைவல் வருது, எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த பராசக்தி நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் சினிமா வந்தால் தான் நம்ம பேசுவோம், அப்படி தான் இன்றைக்கி பெரும்பாலும் இருக்கிறோம். அப்போ இந்த பராசக்தி பற்றிய இந்த விவாதங்கள் மொழிப்போர் குறித்த ஒரு அறிமுகத்தை இங்கே தரும் பொழுது அந்த மொழிப்போர் குறித்த ஒரு நாவல் எழுதியிருக்கிறார். ஆடிப்பாவை போல என்ற நாவல் பற்றி சொன்னார் இல்லைங்களா? அது வந்து அந்த மொழிப்போர் வரலாற்றில் அவர் ஒரு சாட்சியாக இருந்து அந்த மொழிப்போர் வரலாற்றில் எப்படி அவங்க அந்த பாளையங்கோட்டையில் அது நடந்தது என்பதை பற்றிலாம் அதில் எழுதியிருக்கிறார். ஸோ அப்போ அண்ணாவை மறுவாசிப்பு செய்வது இங்கேருந்து செய்கிறாருன்னா, ஹைடேக்கர் போன்ற ஐரோப்பிய தத்துவ சிந்தனையாளர்களின் பார்வையை எடுத்துக்கொண்டு வந்து இங்கு பொருத்தி அண்ணாவை அவர் வந்து மறுவாசிப்பு செய்கிறார். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப அவர் வலியுறுத்துகிறார். ஏன் வந்து நாம் வந்து தமிழ் என்றவுடன் நமக்கு ஒரு எழுச்சி வருகிறது, ஒரு உணர்ச்சி வருகிறது, ஏன்? இந்த கேள்வியை வந்து அவர் கேட்கும் பொழுது அவர் கோட்பாட்டு ரீதியாக ஒரு விஷயத்தை வைக்கிறார். என்னென்னா, தமிழ் மூலப்படிம உணர்வு என்பது தமிழர்களிடம் இருக்கிறது. அது சங்க காலத்திலிருந்து எப்படி வருது, சங்க காலத்திலிருந்து அந்த உணர்வு எப்படி நமக்கு வருது, அது நம்மளோட இன்ட்யூஷன் சொல்கிறோம்ல, உள்ளுணர்வாக எப்படி அந்த தமிழ் நமக்குள் இயங்குகிறதுங்கிறத பற்றி ரொம்ப விரிவாக எழுதுகிறார். அது ஒரு ஆதி உணர்வு. அந்த ஆதி உணர்வு எல்லா தமிழர்களும் இருப்பதினால்தான் நாம் இன்னைய வரைக்கும் நீங்கள் அந்த ஆதி உணர்வு நமக்குள் இருப்பதால் தான் நாம் திரும்ப திரும்ப இந்த மொழி பிரச்சனையில் வந்து திரும்ப திரும்ப, அதாவது நம்ம வந்து இப்போ பகுத்தறிவை ஏற்றுக்கொள்கிறோம், ஏற்றுக்கொள்ளவில்லை, பெரியாரை பின்பற்றுகிறோம், பின்பற்றவில்லை, இதையெல்லாம் தாண்டி நாம் வந்து தமிழ் தமிழ் என்றால் ஒருங்கிணைவோம் அப்படிங்கிற உணர்வு எங்கிருந்து வருகிறது, இந்த பொது உணர்வு எங்கிருந்து வருகிறது என்பதை மிக விரிவாக தன்னுடைய கோட்பாட்டு ரீதியான ஆய்வுகளை வந்து ரொம்ப விரிவாக செஞ்சிருக்கிறார். அண்ணாவை முழுமையாக படித்து நாம் புரிந்து கொண்டிருக்கிற அண்ணா, இப்போ அண்ணாவை பற்றி கூட ஒரு கதையில் சொன்னார் இல்லைங்களா, அண்ணா வேஷம் போட்டுட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லி. ஸோ அவருக்கு அது தொடர்ச்சியாக அந்த தேடல் வந்து அவருடைய நூல்களில் இருக்குது. ஸோ அந்த ஆதி உணர்வுங்கிறத வந்து திரும்ப திரும்ப அவர் வந்து வலியுறுத்தி அது எப்படி வந்து நமக்கு ஒரு, ஏன்னா நம்ம வெறும் உணர்ச்சிகரமான ஆட்கள் இல்லை. ஏன்னா இந்த உணர்வில் மூணு சொல்லுவாங்க இங்கிலீஷில், இந்த ஃபீலிங், எமோஷன், அஃபெக்ட் அப்படின்னு மூணு சொல்லுவாங்க. இந்த ஃபீலிங்கிறது வந்து உடனடியாக ஏற்படுற ஒரு உணர்வு, எமோஷனுங்கிறது நமக்கு இயல்பாகவே ஏற்படக்கூடிய உணர்வு. நாம் வந்து ஒரு எமோஷனல் பீயிங்காக எப்படி இருக்கணும், இந்த இயல்பு உணர்ச்சி என்பது இங்கிருந்து வருகிறது. இந்த இயல்பு உணர்ச்சி ஒரு அஃபெக்டாக, ஒரு உணர்வாக நம் உடலின் சார்ந்த ஒரு இதாக மாறணும். அதனால தான் போய் தீ குளிக்கிறோம். இப்போ ஒருத்தன் தமிழுக்காக, ஒருத்தன் மொழிக்காக, எல்லாரும் திரும்ப திரும்ப நம்ம அதை கேட்டிருப்பீங்க நீங்கள், மொழிக்காக மிக அதிகமாக தீக்குளித்து சத்த ஒரு இனம்னா அது தமிழ் இனம் தான். ஸோ அப்போ அந்த தமிழினம் தன் உயிரை மாய்த்து கொண்டு கூட ஒரு மொழியை ஏன் காப்பாற்றுகிறது? அப்போ மொழி என்பது என்ன? இதுதான் அவரோட முக்கியமான ஆய்வு. இது அவர் எங்கேருந்து வர்றாருன்னா அமைப்பியல், அதிலிருந்து மொழி. ஏன்னா மொழி குறித்து தமிழனோட முக்கியமான ஒரு பங்களிப்பு என்னென்னா, நமக்கெல்லாம் மொழி குறித்து என்ன கருத்து இருக்குது? மொழினா நான் பேசுகிறோம், உங்களுக்கு புரியணும், அவ்வளோதான். ஒரு பரிமாற்று கருவி, ஒரு எக்ஸ்சேஞ்ச். நம்மளுடைய கருத்தை ஒருத்தருக்கு பரிமாற்றுவதற்காக பயன்படுற ஒரு வாகனம், ஒரு ஊடகம், அதுதான் மொழி அப்படிங்கிற கருத்து தான் நமக்கு இருக்குது. அந்த கருத்தை முற்றிலுமாக மாற்றி அமைத்தது தமிழவனோட ஒரு முக்கியமான பங்களிப்பு. தமிழவன் தான் மொழி என்பது வெறும் கருத்தை மட்டும் கடத்துவதல்ல, அது நம்மளை கட்டமைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் அமைப்பியலிருந்து அவர் கொண்டு வர்றார். அதுதான் பின்னவீனத்துவம், பின்காலனியம் எல்லாம் வருது. அப்போ நான் என்ன பேசுகிறேன் என்பதை நீங்கள் ஒவ்வொரும் ஒரு ஒரு விதமாக புரிந்து கொள்வீர்கள். இப்போ நான் என்ன பேசுனேங்கிறத முழுமையாக உங்களுக்கு நான் கன்வே பண்ண முடியாது. நீங்கள் என்ன புரிந்து கொள்கிறீர்கள் என்பது உங்களுடைய சூழல், உங்களுடைய மொழி அறிவிலிருந்து அதை நீங்கள் டீகோட் பண்ணுவீங்க. ஸோ இந்த கோடிங் டீகோடிங் என்ற சிஸ்டம் இதெல்லாம் எப்படி ஒரு அமைப்பாக செயல்படுகிறது மொழி அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் விளக்குறாரு. அதிலிருந்து தான் இந்த தமிழ் இன்டியூஷன் என்ற உணர்வு வந்து நமக்கு எப்படி உள்ள உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து மிக விரிவாக அது பேசுகிறாரு. இங்கே வந்து சினிமா என்பது தமிழ் சூழலில் அதை பற்றி திரும்ப திரும்ப அவர் வலியுறுத்துறார். பல இடங்களில் அதை வலியுறுத்துறாரு, நாவல் எழுதியிருக்கிறாரு. அந்த சினிமா என்பது திரும்ப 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 வந்து நம்மளை ஏன் இப்படி வந்து மூழ்கடிக்கிறது, இதை நாம் சுயமாக ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு நிலைக்கு இன்றைக்கி தள்ளப்பட்டிருக்கிறோம். அதை பற்றிய தொடர்ந்து அவர் அதில் பேசுகிறார். ஸோ அப்போ தமிழனோட அரசியல் என்பது அவர் தன் அடிப்படையில் ஒரு மார்க்சியராக அங்கங்கே வந்து சொல்கிறார். நான் என்னுடைய பார்வை வந்து மார்க்சியத்தின் அடிப்படையில் தான் வருகிறதுன்னு. அதிலிருந்து மார்க்சியத்தினுடைய வளர்ச்சியை நோக்கி அவருடைய கருத்துக்கள் போகிறது. இப்போ மார்க்சியத்தினுடைய வளர்ச்சியை நோக்கி அவருடைய கருத்துக்கள் போகிறதுன்னு சொன்னீங்க, அதை தான் நவ மார்க்சியம் அப்படின்னு இவங்க கன்வென்ஷனல் மார்க்சிஸ்ட்னு சொல்லக்கூடிய மரபான மார்க்சியவாதிகள் அதை மறுக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மார்க்சியம் என்பது மார்க்ஸ், லெனினு, மாவோ இது மாதிரி தலைவர்களுக்கு பிறகு கிடையாதுங்கிறது தான். ஆனால் இவர் வந்து அதன் பிறகு மார்க்சியத்தில் ஏற்பட்டக்கூடிய பல்வேறு விமர்சன சிந்தனை முறைகளை எல்லாம் தமிழில் அவர் வந்து கொண்டு வந்திருக்கிறார். முக்கியமாக இந்த விமர்சன சிந்தனை இது மூன்றாவதாக அவரோட முக்கியமான ஒரு கான்ட்ரிபியூஷன். நாம் எல்லோருமே காமன் சென்ஸில் தான் இயங்கிக்கிட்டு இருக்கிறோம். பொதுவான கருத்து என்ன நிலவுதோ அந்த கருத்திலிருந்து ஒரு முடிவுக்கு போகுது என்பது காமன் சென்ஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் எல்லாவற்றையுமே கிரிட்டிக்கல் ரீடிங் பண்ணணும். அங்கே தான் வாசகன்கிறவன் உருவாகுவான். காமன் சென்ஸில் இருக்கிறவன் ரசிகனாக இருப்பான். ஒரு வாசகன் எங்கே உருவானா இந்த கிரிட்டிக்கல் ரீடிங்கில் தான் உருவாக்குறான். அந்த கிரிட்டிக்கல் ரீடிங்கை தொடர்ந்து வலியுறுத்தக்கூடியவராக தமிழவன் இருக்கிறார். இப்போ தமிழவனுக்கு நம்ம விருது கொடுத்துருக்குறோம்னா அந்த விருதுக்கு பின்னால் அவருடைய உழைப்பினுடைய செயல்பாடு இருக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். இந்த கிரிட்டிக்கல் திங்கிங்கிறது தமிழில் வந்து கிரிட்டிக்கல் திங்கிங்கை தொடர்ந்து எழுதி கொண்டிருப்பவர் வந்து தமிழவன் தான். ஸோ இது அவரோட முக்கியமான மூன்றாவது ஒரு முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறேன். அதுக்கப்புறம் ஒருவன் தன்னுடைய சுதந்திரத்தை புரிந்து கொள்ளணும்னா முதல்ல சுதந்திரம் பற்றிய ஒரு கான்சியஸ்னஸ் ஒருத்தனுக்கு வரணும்.
ஏன்னா சுதந்திரம் என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரி கட்டற்றது கிடையாது. சுதந்திரம் என்பது என்ன சொல்லுவாங்களே, அடுத்தவன் மூக்கு வரைக்கும் தான் உன்னுடைய சுதந்திரம். அதுக்கு மேலே தட்டினா அவன் மூக்கில் போட்டான். உன் கை எவ்வளோ தூரம் நீட்ட முடியுமோ அடுத்தவன் மூக்கு வரை தான். ஸோ சுதந்திரம் என்பது நாம் எதனால் கட்டுப்படுத்தப்படுகிறோம், நாம் எதற்கு கட்டுப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்வது. அப்போ தான் நீங்கள் வந்து சுதந்திரத்தை, அந்த சுதந்திரத்தின் இந்த அறம் சார்ந்த இந்த நெறியை வந்து அவர் தன்னுடைய நூல்களில் வந்து சுதந்திரம் என்பது என்ன, அது அதனுடைய எல்லைகள் என்ன, அதிலிருந்து நாம் எப்படி ஓர்மையடைவது என்ற விஷயத்தையெல்லாம் இந்த அண்ணா திராவிட இயக்கம் இதை வைத்து அவர் எழுதும் பொழுது தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறார். சிந்தனையே சுதந்திரத்தை தரும் அப்படிங்கிறது தான் அவரோட முக்கியமான ஒரு வாசகம். அது அவரோட வாசகம் தான், சிந்தனையை தான் சுதந்திரத்தை தரும். அப்போ ஒரு தமிழ் சமூகம் ஒரு நீண்ட பாரம்பரியம் கொண்ட ஒரு சமூகம், மிகப்பெரிய பழமை கொண்ட ஒரு சமூகம் ஏன் இந்த சிந்திக்கும் திறனை இழந்தது என்ற கேள்வி இருக்குது பாருங்கள். அந்த தேடல் வந்து அவருடைய எழுத்துக்கள் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ சிந்திக்கக்கூடியவர்களாக தமிழர்களை மாற்றுவது தான் அவரோட இப்போ சமீபத்தில் இந்த ஜூலியா கிறிஸ்தவாவும் நானும் இந்த நூலினுடைய இறுதியில் அதான் கொண்டு வந்து வைக்கிறார். மொத்த தமிழ் சமூகம், ஏன்னா தமிழ் சமூகத்தை அவர் பார்க்குறாரு. எப்படி பார்க்குறாருன்னா வந்து தமிழ் சமூகம் என்பது இன்று உலகளாவிய சமூகங்களுடன் போட்டியிடக்கூடிய, அவர்களுக்கு சமமாக நிற்கக்கூடிய ஒரு சமூகம் அப்படின்னு அவர் அதுக்கான ஆதாரங்கள் நமக்கே தெரியும் அதெல்லாம். ஏன்னா நம்ம வந்து சங்ககாலம் துவங்கி இதெல்லாம் அவர் வந்து எழுதுறாரு. அப்போ ஒரு முக்கியமான ஒரு கருத்தை அவர் சொல்கிறார். ஏன் நம்ம திரும்ப திரும்ப சமஸ்கிருதத்தோட போய் நம்மளை ஒப்பிட்டு கொண்டே இருக்கிறோம்? உண்மையில் நாம் ஒப்பிட வேண்டியது கிரேக்க, ரோம உலக இலக்கியங்களோட தான் நம்மளை நம்ம ஒப்பிட்டுக்கணும். நம்ம ஏன் திரும்ப திரும்ப போய் சமஸ்கிருதத்தில் காவியம் இருந்தால் எங்கள்கிட்டையும் காவியம் இருக்குது, அவங்ககிட்ட அது இருந்தால் எங்கிட்ட இது இருக்குது, இப்படியே நாம் ஏன் ஒப்பிடுகிறோம்? இந்த ஒப்பிடல் எங்கிருந்து உருவாகுது அப்படின்னு அவர் ட்ரேஸ் பண்ணுறாரு. அந்த ட்ரேஸில் வந்து பாரதி, பாரதிதாசன், அண்ணா, பெரியார் இதையெல்லாம் அவர் கண்டறிகிற முறை இருக்குது பாருங்கள். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேசினேட்டிங்காக, படிக்கிறதுக்கு ஃபேசினேட்டிங்காகவும் ரொம்ப நமக்கு ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு முக்கியமான சிந்தனை முறையாக அதை அவர் முன்வைக்கிறார். ஸோ அப்போ இந்த தமிழர்களின் இந்த மொழி உணர்வை ஒரு கோட்பாட்டாக்கம் செய்வதுங்கிறது தான் அவரோட அந்த மொத்த அரசியல் சார்ந்த ஒரு பார்வையாக நான் பார்க்குறேன். தமிழர்களோட மொழி உணர்வை கோட்பாட்டாக்கம் செய்ய அவர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கார். இந்த மொழி உணர்வு உங்களுக்கு எங்கிருந்து வருது? ஏன்னா ஒரு அகிலத்துவ பார்வைங்கிறது தமிழர்களிடம் இருக்கிறது. நம்ம தொடர்ந்து சொல்லுவோம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்லாம். ஆனால் அந்த அகிலத்துவ பார்வை எங்கிருந்து வருகிறது? அவர் அந்த ஒரு இடத்துல அதை சுட்டி காட்டுறார். கைலாசபதி சிவத்தம்பி தான் முத முத வந்து இங்கிலீஷில் போய் படிச்சுட்டு வந்து தமிழில் கிரேக்க இலக்கியத்தோட தமிழ் இலக்கியத்தை ஒப்பிட்டு நூல் எழுதுறாங்க. ஆனால் அது வந்து பரவாயில்ல, யாருக்குமே தெரியாது. அடிய முடியும்னு ஒரு நூல் தமிழில் கூட அது வந்திருக்கு. ஸோ அப்போ கிரேக்க இலக்கியங்களோடு ஒப்பிடக்கூடிய, உலக இலக்கியங்களோடு ஒப்பிடக்கூடிய ஒரு மொழியை நாம் ஏன் ஒரு குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டுகிறோம், குண்டு சட்டிக்குள் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறோங்கிற ஒரு அகிலத்துவ பார்வையை நோக்கி தமிழ் சிந்தனை தடத்தை வந்து கொண்டு போகிறதுங்கிறதுக்காக அவர் தொடர்ந்து அவரோட முக்கியமான ஒரு பங்களிப்பாக இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழர்களுக்கு வந்து இந்த மொழி உணர்வு என்பது ஒரு ஆன்டாலஜிக்கலான, அதாவது ஒரு தோற்ற நியாயத்தை வழங்கக்கூடிய ஒரு பார்வை அது அப்படின்னு சொல்லி அதை குறித்து விரிவாக அதில் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் இந்த தமிழ் தேசிய சிந்தனை, இந்த திராவிடம் என்ற கான்ஃப்ளிக்டை குறித்தும் அவர் தன்னுடைய எழுத்துக்களில் வைக்கிறார். பொதுவாக கால்டுவெல் வந்து சொல்லும் பொழுது, ஏன்னா நம்ம வந்து எப்போதுமே இதெல்லாம் நீங்கள் தமிழவன் படிக்கும்போது தான் உங்களுக்கு அது, ஏன்னா தமிழவனை நான் ஏன் திரும்ப திரும்ப நான் கோட் பண்ணி சொல்கிறேன்னா, அவரை படித்து தான் நாங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம். அதனால் ஏன்னா ஒரு டிஸ்கோர்ஸுங்கிறது, ஒரு சொல்லாடல் என்பது வந்து ஒரு ஒரு சமூகத்துலேயும் தன்னுடைய பேச்சை, சிந்தனையை கண்ட்ரோல் பண்ணும். இப்போ நம்ம வந்து இப்போ மொழி பிரச்சனை அப்படின்னு ஒரு அரசியல் டிஸ்கோர்ஸ் மேலெழுந்து வருதுன்னா, இந்திய எதிர்ப்புன்னு மேலேருந்து வருதுன்னா, மொத்த சமூகமுமே அதை போற்றி சிந்திப்பது, அதை பற்றி பேசுவது, அதிலே உழல்வதுங்கிறத மாதிரி அது வந்து உங்களுடைய சிந்தனையை கண்ட்ரோல் பண்ணும். அது மாதிரி அவர் என்ன சொல்கிறாருன்னா, திராவிடம் என்ற சொல் கால்டுவெல் காலத்தில், நேரம் ஆச்சுன்னு சொல்லிடுங்க, ஏன்னா நான் தமிழவன் பற்றி பேசினா நாங்கள் பாட்டு பேசிகிட்டே இருப்போம். அவர் ஒரு 2 மணி நேரம் பேசுவார், நான் ஒரு 2 மணி நேரம் பேசுவேன். அதனால் அது வந்து நீங்கள் நேரம் முடிஞ்சிச்சுன்னா சொல்லிடுங்க, நாங்கள் கன்க்ளூட் பண்ணிடுறோம். ஸோ அப்புறம் தமிழ் தேசிய சிந்தனை உற்பத்தியாகும் ஆடுகளம் எது அப்படிங்கிறத பற்றி ஒரு கேள்வி கேட்கிறார். தமிழ் தேசிய சிந்தனைங்கிறது எங்கே உற்பத்தி ஆகும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி அவர் எழுப்புறார். அது எங்கே உற்பத்தி ஆகும்னா, தமிழ் திறனாய்வு சிந்தனையில் தான் உற்பத்தி ஆகும் என்பதற்கான விவரங்களை வந்து அவர் தெளிவாக கொடுக்குறார். இந்த தமிழ் திறனாய்வு சிந்தனை நம்ம சொல்கிறது என்ன, கிரிட்டிக்கல் ரீடிங். இந்த கிரிட்டிக்கல் ரீடிங்னு சொல்கிறோம்ல, இந்த கிரிட்டிக்கல் ரீடிங்கிறது தான் மார்க்சியத்தின் மீது ஐரோப்பாவில் உருவான ஒரு முக்கியமான சிந்தனை பள்ளி. நீங்கள்லாம் ஃப்ராங்க்ஃபர்ட் ஸ்கூல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து இந்த கிரிட்டிக்கல் திங்கிங்கை வந்து உலகம் முழுவதும் கொண்டு போகணும். ஏன்னா மக்கள் காமன் சென்ஸில் இருக்காங்க. இப்போ பெரியார் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, மக்களோட காமன் சென்ஸுக்கு எதிராக இயங்கினார் இவர். எல்லாரும் கடவுளால் தான் தலைவிதியால் தான் நடக்குதுன்னு நினைக்கிறான், அதெல்லாம் தப்பு, அது கிடையாது அப்படின்னு நீ சிந்தார் பண்ணு, சிந்திச்சுப்பார் சிந்திச்சுப்பார் திரும்ப திரும்ப பெரியார் சொன்னார் பாருங்க. அதை தான் தமிழவன் வேறு வார்த்தையில் என்ன சொல்கிறாரு, சிந்தனை. இந்த சிந்தனையை நமக்கு உருவாக்குவது எது? திறனாய்வு. ஸோ அப்போ அந்த திறனாய்வு சிந்தனை இல்லாத தமிழ் தேசியம் என்பது வெறும் மேம்போக்கானது. அப்போ உண்மையான தமிழ் தேசியம் எங்கிருந்து உருவாகும் என்றால் திறனாய்வு சிந்தனையிலிருந்து தான் உருவாக வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் வைக்கிறாரு. ஸோ அப்போ தமிழர்கள் வெறும் உணர்ச்சி வசப்படக்கூடியதெல்லாம் இல்லாமல் மாறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவங்க வந்து கிரிட்டிக்கலாக இந்த உலகை விமர்சன ரீதியாக திறனாய்வு ரீதியாக இந்த உலகை அணுக முயற்சிக்கணும். நம்ம ஒரு விஷயத்தை கேள்விப்படுறோம்னா, பெரியார் சொன்னார்ல, நானே சொன்னாலும் நீ அதை ஏற்றுக்காத, உன்னுடைய அறிவுக்கு உட்பட்டு சிந்தி என்று சொன்னார் இல்லைங்களா? இப்போ நம்ம அறிவுக்கு உட்பட்டு சிந்திக்கிறோம் அப்படிங்கிறதுல ஒரு அந்த விஷயத்தில் தான் இந்த அமைப்பியல், பின்காலனி, பின்னவீனத்துவம் பற்றி தமிழவனோட கோட்பாடுகள்லாம், தமிழவன் இங்கே அறிமுகப்படுத்திய அந்த கோட்பாடுகள்லாம் வருது. நாம் என்பதை யார் உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி அடுத்து வரும். அடுத்து அதுக்கப்புறம் அந்த நாம் என்பதனுடைய மையமாக இருக்கக்கூடிய ஆத்மா, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். ஸோ இதையெல்லாம் எதிர்த்து தொடர்ந்து பேச வேண்டிய ஒரு நிலை வந்து அவங்களுக்கு உருவாகுது.
அதுக்கப்புறம் அவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்றால், இன்றைய இளைஞர்கள் எல்லோரும் அறுதிப்பாடு கொண்டவர்களாக, வில் டூன்னு ஒரு ஹைடேக்கர் சொன்னதை வந்து அவர் கோட் பண்ணி சொல்கிறார். அறுதிப்பாடு கொண்டவர்களாக மாற வேண்டும். அறுதிப்பாடு கொண்டவர்களாக மாற வேண்டும் என்றால் அதை ஒரு உறுதியான நிலை எடுத்து இதுதான் சரி என்ற சரியான அரசியலை நோக்கி நகர வேண்டும் என்றால் அதுக்கெல்லாம் அவர் சொல்லக்கூடிய ஒரே தீர்வு என்னென்னா இந்த கிரிட்டிக்கல் திங்கிங் தான். அதனால தான் அவர் தொடர்ந்து திறனாய்வு தளத்தில் தன்னுடைய இயக்கத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார். சமீப காலங்களில் அவர் தொடர்ந்து இந்த அரசியல் விஷயங்களை முழுக்க அவதானித்திருக்கிறார். திராவிட இயக்கம் பற்றியும் தமிழ் தேசியம் பற்றியும் அண்ணா பற்றியும் இங்கே இருக்கிற மார்க்சியம் இவற்றை எல்லாமே வந்து ஒரு விசாரணைக்கு உட்படுத்துகிறார். அந்த விசாரணையின் அடிப்படையிலே ஒரு சரியான இதை நோக்கி நாம் எப்படி நகர வேண்டும் என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டுவதாக அவருடைய எழுத்து இருக்கிறது. அதுக்கப்புறம் இன்னும் நான் நிறையா இருக்குது, பட்டு நேரம் அதிகம் இல்லை. அதனால் நான் வந்து சில கண்குளிராக சில விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஒரு 5 மினிட்ஸில் முடிச்சிடுறேன். ஸோ அப்போ இந்த ரசிக்கும் மனோபாவத்திலிருந்து வாசக மனோபாவத்துக்கு மாற்றுவது, இதுக்கு அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த தத்துவ பார்வைன்னு ஒன்று இருக்குது. இப்போ இதெல்லாமே எங்கே வந்து கனெக்ட் ஆகும்னு சொன்னீங்கன்னா பிலாசபி, ஒரு மெய்யியலில் வந்து கனெக்ட் ஆகும். அந்த மெய்யியல் குறித்தும் அவர் தன்னுடைய நூல்களில் பேசுகிறார். அந்த மெய்யியல் தான் அவரோட இன்னொரு முக்கியமான பங்களிப்பு. ஏன்னா நம்ம எல்லாவற்றையுமே ஒரு எசென்சியலிஸ்ட்டுக்காக சாராம்சமாக பார்க்க கற்றுக்கொண்டிருக்கிறோம். உலகத்தில் எல்லாத்துக்குமே ஒரு மூலம் இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு தோற்றம் இருக்கும், எல்லாமே ஒரு ஆதியிலிருந்து உருவாகி இருக்கும். இந்த சிந்தனைக்கு மாறாக எல்லாமே ஒரு கட்டமைப்பு ரீதியாக உருவாக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் தொடர்ந்து சொல்கிறார். இதில் ஒரு முரண் இருக்கும். இப்போ தமிழ் உணர்வு ஆதி மூலப்படிம உணர்வுன்னு இருந்தால் இப்போ இந்த கட்டமைப்பு வாதத்தையும் அதையும் எப்படி இணைக்கிறதுங்கிறத பற்றி அந்த குழப்பத்தையும் அவர் அதில் தீர்க்கிறார். தன்னுடைய நூல்களில் வந்து அந்த சிக்கல்களையும் அதில் அவர் பேசுகிறார். அதுக்கப்புறம் வந்து 3, 5 அவரோட இறுதியாக ஒரே ஒரு பங்களிப்பு மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். அது என்னன்னு சொன்னீங்கன்னா, அவர் வந்து சிறுபத்திரிகையினுடைய அதையெல்லாம் நிறையா அவருடைய கட்டுரைகள் விமர்சனம் பண்ணியிருக்கார். சிறுபத்திரிகை உலகம் எப்படி பிராமணத்துவமாக மாறியது, அந்த பிராமணத்துவத்துக்கும் ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான ஒரு இதாக மாறினது. அப்போ அந்த ரசனைவாதம் என்பது அது குறித்த அந்த விமர்சனம் எல்லாம் எப்படி அதுக்குள்ளே போய் மாட்டுச்சு என்ற விஷயங்களை எல்லாம் பற்றி அவர் விரிவாக அதில் பேசுகிறார். நான் ஏன் திரும்ப சொல்கிறேன்னா, நாம் தமிழனை வாசிப்பதன் மூலமாக ஒரு புதிய சிந்தனை களத்தை நோக்கி நம்ம நகர்த்தப்படுகிறோம். அதன் பிறகு நாம் பார்க்கும் உலகமும் நாம் பார்க்கும் ஒவ்வொன்றுமே வந்து வேறு விதமாகவும் ஒரு நம்மளுடைய சொந்த அறிவுக்குட்பட்ட திறனாய்வுக்குட்பட்ட ஒன்றாகவும் மாற்றக்கூடியதாக அவர் இருக்கு. அதுக்கப்புறம் அதுதான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நவீனத்துவம் இந்தியாவில் இப்போ நவீனத்துவ இலக்கியம் பற்றி பேசுகிறோம்ல, நவீனத்துவங்கிறது தமிழில் வந்து ரெண்டு விதமாக வந்தது. ஒன்று அரசியலில் திராவிட இயக்கமாகவும், இலக்கியத்தில் பார்ப்பனிய மேட்டிமைவாதமாகவும் வந்தது. அதுதான் சிறு பத்திரிகைகள் மணிக்கொடி துவங்கி எல்லாம் வந்தது. ஸோ அப்போ அந்த அரசியல் நவீனத்துவம் எப்படி பார்ப்பனர்கள் கைக்குள்ளே போகுது, பாரதியிலேருந்து எப்படி போகுது, ஏன் பாரதிதாசன் மறைக்க, இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் மறந்துட்டேன். அயோத்திதாசர் பற்றி அவர் ஒரு சில முக்கியமான விஷயத்தை குறிப்பிடுறார். அயோத்திதாசர் எப்படி 70 ஆண்டு காலமாக மறக்கடிக்கப்பட்டிருக்கிறார், மறைக்கப்பட்டிருக்கிறார், அது எப்படி நிகழ்ந்தது என்பதை பற்றியெல்லாம் வந்து அவர் விரிவாக தன்னோட கட்டுரைகளில் பேசுகிறாரு. அப்போ மூன்று விதமான பார்வை சட்டங்கள் எப்படி தமிழில் இயங்குச்சு, அதாவது தலித் பிராமண முரண், தலித் அல்லாத ஜாதி இந்துக்கள் பிராமண முரண், தலித்தை இணைத்து கொண்ட ஜாதி இந்துக்கள் பிராமணர்களுக்கான முரண், இந்த மூன்று முரண்களும் மூன்று பார்வை சட்டங்களாக மாறி எப்படி இந்த மொத்த பண்பாட்டையும் கட்டமைப்பது என்பதையெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாகவும் நான் புரிந்து கொள்ள வகையிலும் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம், பட் நேரம் கருதி நான் முடிச்சுக்கிறேன். அதனால் தமிழவன் என்பதை நான் வந்து ஒரு கட்டுரையில் கூட எழுதியிருந்தேன். தமிழவன் என்பவர் ஒரு நபர் கிடையாது, அது ஒரு கருத்தாக்கம், அது ஒரு கான்செப்ட். அந்த கான்செப்டை நாம் உள்வாங்கி கொண்டு விட்டால் நாம் எல்லாவற்றையுமே மாற்றி பார்க்க முடியும். ஏன்னா கான்செப்டுங்கிறது கிரிட்டிக்கல் திங்கிங்கான ஒரு டூல், ஒரு கருவி. எப்படி ஸ்பானர், ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி ஒரு திறனாய்வாளனுக்கான ஒரு கருவியாக பயன்படக்கூடியது தமிழவன் எழுத்துக்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி திரு ஜமாலன் அவர்களே. மூன்றாம் அமர்வு நிறைவு பெற்றது.